மிக ஒரு அற்புதமான கிராமம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி தாலுகாவில் அந்த செலட்டூர் கிராமம் என்பது ஒரு மிக்க பாரம்பரியமிக்க கிராமம். அதுல அவருடைய தோட்டத்தினுடைய உரிமையாளர் உயர்திரு மிஸ்டர் ஐயா கணேசன் ஐயாவை அறிமுகப்படுத்தி, உயர்திரு சாருடைய மாப்பிள்ள தாய் மாணவன் அவரையும் இந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற சின்னத்துறை அவர்களையும் நம்ம அறிமுகப்படுத்தி. இல்ல வேணாம் வேணாம்.
இல்லை இல்லை, நீ இது
அதாவது சார், இது பொதுவாக வந்து மிரால மண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம்
இது இந்த மிரால மண்ணை நம்ம சாகுபடி செய்து செய்து இது ஒரு கிளே லோமா மேல கருப்பா மாறிடுச்சு.
ம் ம் மாறிடுச்சு.
அப்ப மண் வளத்தை பார்த்தேன்னு சொன்னா இது ஒரு அற்புதமான மண்.
ம்
இது தென்னைக்கு மட்டும் கிடையாது, கரும்பு, வாழை, வேர்க்கடலை எல்லா பயிர்களுக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான மண். இந்த மண்ணுல வந்து பொட்டாசத்து அதிகமா இருக்கு. பொட்டாசத்து அதிகமா இருக்கு. கார அமிலத்தன்மை நடுநிலைக்கு மேல இருக்கு. உப்பு சத்து போதிய அளவுக்கு இருக்கு. சுண்ணாம்பு சத்து நிறைய இருக்கு. நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. தலைச்சத்தும் போது அளவுக்கு இருக்கு. பொதுவா இந்த மண்ணு வந்து ஒரு வளமான தென்னைக்கேத்த ஒரு அற்புதமான மண். கொடை மாதிரி இருக்கு. ஒரு தென்னை மரம் எப்படி இருக்குன்னு சொன்னா அங்க பாருங்க கொடை மாதிரி இருக்கு. அங்க பாருங்க மேல தலைப்பகுதி கொடை மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமாம்.
அப்ப இந்த கண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னா நாட்டு ரகத்துல ஒரு அற்புதமான ரகம். அப்ப கண்ணுல பிரச்சனை இல்லை, மண்ணுல பிரச்சனை இல்லை, பராமரிப்பது பிரச்சனை இல்லை. அப்ப காய் குறையுதுன்னு சொன்னா நம்ம சில வழிமுறைகளை ஐயா சொன்ன மாதிரி மாத்தணும். ரெண்டாவது, தென்னை மரம் வந்து சீசனல் பயிர். நீங்க எவ்வளவு தண்ணி பாய்ச்சி உரம் வச்சாலும் கால சூழ்நிலைகள் சரியா இல்லாட்டி தென்னை மரம் காய்க்காது. ஏன்னா மண் வளம் அற்புதமா இருக்கு, பராமரிப்பு முறைகள் அற்புதமா இருக்கு, உரம் வைக்கிற முறை எனக்கு தெரிஞ்சு செலட்டூர்ல இத மாதிரிப்பட்ட தோப்பை நான் பார்த்தது ரேர். தென்னை மரத்தினுடைய காய்கள் இந்த அளவுக்கு சுருங்கி மட்டைகள் கருகி தொங்கி 36 மட்டை இருக்கணும். இப்ப இருக்கிறது ஒரு 10-12 மட்டை தான் இருக்கு. இதை இன்னும் 36 மட்டைகளை கொண்டு வந்து இதுல எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இந்த மரம் ஒரு நல்ல ஆரோக்கியமா மரம் காய்க்கிற அளவுக்கு காய்க்குமான்னு கேட்டா கண்டிப்பா காய்க்காது. இந்த இருக்கிற மரத்துக்கு தென்புறமா 2க்கு 2 குழி எடுத்து சின்ன கண்ணு வைக்காதுங்க.
ம்.
2 வருஷம் வளர்ந்த குயிக்கர் அவதாரம்னு சொல்ற கன்றுகளை வாங்கி வச்சிருங்க. பெரிய கண்ணை வைங்க, சின்ன கண்ணை வச்சு நீங்க கலப்ப முடியாது. அப்ப தென்னங்கண்ணு 2 வைக்கும் போதே நல்லா புரிஞ்சிருங்க ஐயா, தென்னங்கண்ணு 2 வைக்கும் போதே 2 வாழைக்கட்டையும் வச்சிருங்க. அப்ப நீங்க வாழைக்கட்டைகளுக்கு ஏதாவது உரங்கள் போடும்போது அந்த தென்னை மரம் நல்லா ஆரோக்கியமா வளர ஆரம்பிச்சிடும். பையில கொஞ்சம் உப்பு, கல்லுப்பு, கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு ரெண்டே கலந்து 10 நாளைக்கு ஒருக்க குருத்துல நீங்க மருந்து போட்டுட்டே வராட்டு ஒரு தென்னை மரம் வளர விடாது. கலந்து மட்டை எடுக்கையில போட்டுட்டே வந்தேன்னு சொன்னா தென்னை மரம் ஆரோக்கியமா வளர்ந்து 4வது வருஷம் 5வது வருஷம் காய்ப்புக்கு வந்துடும். அது 3 வருஷத்துல வரணும்னு சொன்னா குயிக்கர் அவதாரம்னு சொல்லிட்டு ஒரு கண்ணு இருக்கு பசுமை பூமியில, அதை வாங்கி நடுங்க. அடுத்த ஐயா, இந்த வண்டு வராம இருக்கிறதுக்கு 1 2 தாளம் பூன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுல முள்ளு இருக்கும், வண்டுகள் வராது.
ஆமாம் ஆமாம்.
தாளம்பூ கிடைக்காதவங்க இது இருக்கு பைனாப்பிள் அன்னாசி, அதை ஒரு 2 செடியை நட்டு விடுங்க.
ம்.
அன்னாசி நம்ம வீட்டுக்கு தேவையான அன்னாசியும் கிடைச்சிடும். அன்னாசி வச்சின்னு சொன்னா சார் அந்த வண்டுகள் வந்து வரவே வராது.
சின்ன கன்றுக்கிட்ட.
அந்த ஆமா, சின்ன கண்டுகிட்ட வச்சிருந்தா வண்டுகள் வராது.
சரி சரி.
அதுவும் நம்ம பசுமை பூமியில கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். பசுமை பூமி பேராவூர்ல சார் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி மையமாவே வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு மரம் நம்ம 300 காய்களை காய்க்க வைக்கணும்னு சொன்னா இதுக்கு மேல மண்ணு போகக்கூடாது. இதுக்கு மேல மண்ணு போனா வேர்கள் வந்து தொங்க ஆரம்பிச்சிடும். இருக்கிற வேர்களெல்லாம் மறைக்கணும். புரியுதா ஐயா? இங்க இருங்க ஐயா, இப்படி கொத்துரும். இங்க இருக்க இந்த மேல் மண்ணை இங்க கொண்டு வந்துடணும், இங்க கொண்டு வந்துடணும்.
இதுதான் நான் சொன்னது, அந்த ஸ்லோப்பு போடணும். இது இந்த இடத்துல தண்ணி போடணும், மரத்துக்கிட்ட போகக்கூடாது.
ஸ்லோப்பு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இப்படிதான் வேலை. ஸ்லோப்பா வெளி மண்ணை எடுத்து வரப்பு கட்டுங்க.
புனலை கவுத்தா எப்படி இருக்கும்?
இது உங்களுக்கு சிம்பிளா தெரியலாம்.
உரம் வச்சு உரம் யூரியா போட்டா சூப்பர் வேலை செய்தோ இல்லையோ, இப்படி செய்தாலே தென்னை மரம் 300 காய்க்கும். நான் 2 நிமிஷம் சொல்லிட்டு போயிடலாம், அது என்னுடைய நோக்கம் அல்ல. ஒரு விவசாயி அந்த தோட்டத்தை பார்க்கிற ஐயாவை நான் திருத்தி 300 காய்க்க வச்சா செலட்டூர் கிராமத்துக்கு இந்த செய்தி பரவும். செலட்டூர் கிராமத்துக்கு போனா வெளிநாட்டுக்கு தகவல் போயிடும். அதுக்குதான் இங்க வந்து இவ்வளவு சிரமப்படுறேன். ஏன்னு சொன்னா இந்த மேல் மண்ணில தான் சத்துக்கள் இருக்கு. அடிமண் எப்படி இருக்கு?
சரி, வெள்ளை இதாக இருக்குல்ல.
ஒரு மாதிரியா இருக்கா? மேல் மண்ணு கருப்பா இருக்கா? என்ன காரணம்? நீங்க போட்ட குப்பைச்சாணி உரங்கள். அப்ப இந்த மண்ணை எடுத்து ஸ்லோப்பா வறண்டு அப்படி அணைச்சிக்கிறதுங்க பாக்குறதுக்கு அழகா இருக்கணும். இங்க பாருங்க, இங்க பாருங்களா, இருந்தா இந்த வேர்கள் அப்படி இங்க வந்துருவாங்க.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1 மற்றும் சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி.
Thiru Kumar Kaivinai Vayal, Thiru Nagarajan Kadukkakadu, Thiru Palanisamy Dindigul, Thiru Kumar Anthiyur, Thiru Ilango Thirumanancheri, Thiru Naveen Pondicherry, Thiru Chandran Udayanadu, Thiru Sasikumar Usilampatti, Thiru Jovin Tenkasi, Thiru Muthuraj Kuravankuppam, Thiru Ranjith Udumalaipettai, Thiru Kanagasabai Thoothukudi, Thiru Aravindan Hari Udumalaipettai, Thiru Yashik Natham, Thiru Rajamani Udumalaipettai, Thiru Jaishankar Kallakurichi, Thiru Anbu Chennai, Thiru Balasundaram Coimbatore, Thiru John Suresh Dindigul, Thiru Gnanaprakash Arani, Thiru Prakash Udumalaipettai, Thiru Srinivasan Naidupeta, Thiru Karunakaran Naidupeta, Thiru Umesh Kannur, Thiru Ranganathan Coimbatore, Thiru Nawaz Karnataka, Thiru Manikandan Villupuram.